Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, பொதுவாக நம்ம எல்லாரும் நாய் பூனைகளை செல்ல பிராணிகளாக வளர்க்குறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே ஒரு ஊரில் பாம்புகளை செல்ல பிராணிகளாக வளர்க்குறாங்க. அது எந்த ஊருன்ட்டு தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாரும் செல்ல பிராணிகளை நம்மளோட வீட்டை பாதுகாக்கிறதுக்கும் நம்மளோட வீட்டை அழகாகிறதுக்கும் தான் வளர்த்துட்டு வரோம். அந்த வகையில் மகாராஷ்டிராவில் ஷெட்பால் எனப்படும் கிராமத்தில் நாகப்பாம்புகளை செல்ல பிராணிகளாக வளர்த்து வராங்களாம். இந்த ஊரில் செல்ல பிராணிகள் எதுவுமே கிடையாதாம். ஐ மீன் நாய் பூனைகள் இது மாதிரியான செல்ல பிராணிகள் எதுவுமே இந்த ஊரில் கிடையாதாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷெட்பால் கிராமத்தில் விருந்தினர்கள் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த நாகப்பாம்புகள் தான் வந்து வரவேற்குமாம். இந்த பாம்பு கடிச்சிச்சுன்னா விஷம் ஏறாதாம். இந்த பாம்புகள் வரவேற்கிறத புனித சின்னங்களின் கலாச்சாரமாக மக்கள் பார்க்குறாங்க. இந்த கிராமத்தை பற்றி தெரிஞ்ச பலரும் வாயடிச்சு போயிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் நாய்கள் குலைக்கிறது, பூனைகள் சத்தமிடுறது இதெல்லாம் வந்து நம்ம கேட்டிருப்போம். ஆனால் இந்த ஊரில் நாய்கள் பூனைகள் இந்த சத்தத்தெல்லாம் வந்து நம்ம கேட்கவே முடியாதாம். மாறாக எல்லா வீடுகளிலும் எல்லா தெருக்களிலும் பாம்புகளை பார்க்கலாமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிராமத்தில் பிறந்த குழந்தைகள் இந்த பாம்புகளோட தான் விளையாடுவாங்களாம். அந்த சமயத்தில் பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னா விஷம் ஏறாதாம். என்ன ரீசன்னா அந்த பகுதியில் ஏதோ மர்மமான விஷயம் இருக்கிறதா அந்த பகுதி மக்கள் வந்து நம்புறாங்க. இது இப்போ உருவான வழக்கம் கிடையாது, பண்டைய காலங்களிலிருந்து இந்த வழக்கம் இருக்கிறதா சொல்றாங்க. நம்ம ஹிந்து கல்ச்சர் படி சிவபெருமானோட கழுத்துல கண்டிப்பா நாகப்பாம்பு இருக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுபோல அந்த கிராமத்துல நாகப்பாம்புகளை கடவுளா வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷெட்பால் கிராமத்தில் வாழற மக்களை பொறுத்தவரையில பாம்புகளை இவங்க விலங்குகளா வந்து பாக்குறது இல்ல, இவங்க வந்து பாம்புகளை தெய்வங்களா வந்து பாக்குறாங்க. இந்த பாம்புகளுக்கு இந்த ஊர்ல கோயில்கள் இருக்குதாம். அதனால விஷ உயிரினங்களுக்கு பக்கத்திலே வாழ்ந்தாலும் இவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுவதில்லையாம். ஆனா இப்ப நம்ம வெளியில இருந்து போறோம், அந்த கிராமத்துல இந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் வந்து உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா அவங்கள வந்து அவங்க எச்சரிச்சு வராங்களாம். ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் விஷம் ஏறாது, நம்ம போய் நம்ம கடிச்சதுன்னா நம்ம மேல போக வேண்டியதாம். அது மட்டும் இல்லாம இந்த அபூர்வ கிராமம் இப்போ உலகம் முழுவதும் தெரிஞ்சிருக்கு. அதனால அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் அந்த கிராமத்திற்கு வர ஆர்வம் காட்டி வராங்களாம். என்னதான் பயணிகள் ஆர்வம் காட்டினாலும் அந்த பகுதியில் டூரிஸ்ட் வந்து உள்ள போயிட்டு வர்றதுக்கு எந்த விதமான பாதுகாப்பான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.